Brother வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்காரன் கோட் ஃபார்முக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ இந்த ஃபார்மை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்கள் 3 பேரை பற்றியும் அறிமுகப்படுத்திங்களா?
வணக்கம், என் பேர் வந்து பார்த்தசாரதி.
வணக்கம், என் பேர் வந்து கிஷோர்.
வணக்கம், என் பேர் வந்து சந்தோஷ்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்காரன் அப்படின்ட்டு வடமாநில ஆடுகளை வந்து இறக்குமதி பண்ணி சேலத்தில் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கறிக்கடைகளுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இதை பற்றி நம்ம முழுமையாக இன்றைக்கி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃபார்ம் வந்து எவ்வளோ நாளாக ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம லைக் சொன்ன மாதிரி, நீங்கள் சொன்ன மாதிரி தான் நம்ம நார்த்லேருந்து இப்போ goats வாங்கி நம்ம இங்கே சேலத்தில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். சேலத்தில் மட்டும் இல்லாமல் நம்ம ஆல் அரவுண்ட் தமிழ்நாடு இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் நம்ம இது ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபியூ மந்த்ஸ் தான் ஆகுது, லைக் ஒரு 7-8 மந்த்ஸ் தான் ஆகுது. நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 மந்த்ஸ் சர்வே பண்ணி இப்போ ஒரு 7 மந்த்ஸாக 8 மந்த்ஸாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க சரிங்க, நிறைய விஷயங்களை பேசுவோம். அதுக்கு முன்னாடி ஃபார்முக்குள்ளே போயிடலாமா?
ஷூர், கண்டிப்பாக வாங்க, அப்படியே உள்ள போகலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முக்குள்ளே என்டர் ஆகிட்டோம். ஸோ இப்போ 3 பேர் சேர்ந்து பண்ணுறீங்கன்றப்போ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஜென்ரலாக பார்த்தோம்னா நம்ம எல்லாருமே ஒரு ஒரு ஃபீல்டில் தனித்தனியாக தான் இருந்தோம்.
சரி.
பட் ஆனால் எங்களுக்கு லாங் டேர்மாக like agriculture, like farm related ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தது. நம்ம இனிஷியலாக வந்து லைக் கோட் ஃபார்ம் வச்சு இல்லை அதுலேருந்து நம்ம ப்ரீட் பண்ணி நம்ம பண்ணலான்ட்டு அந்த பிளான்ல இருந்தோம். அதுக்கப்புறம் தான் டிமாண்ட் இருக்கிறது பார்த்தா நம்ம அந்த அளவுக்குலாம் நம்ம வளர்க்க முடியாது. ஸோ அதில் ரொம்ப லாட் ஆஃப் டிஃபிகல்ட்டி ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. ஸோ அதனால நம்ம அடுத்த என்ன ஸ்டெப்னு பார்க்கும்போது ஓகே ட்ரேடிங் பண்ணும்போது சரி ஓகே ட்ரேட்னா எங்கே பல்காக நமக்கு goats பர்ச்சேஸ் பண்ண முடியும், எங்கே நமக்கு ஏற்ற பட்ஜெட்டில் நல்ல குவாலிட்டியாகவும் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தான் நார்த்ல இருந்தது.
ம்
ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்த ஃபீல்டு ஓகே ட்ரேடிங் பண்ணலாம் அப்படின்னு இது ஆரம்பிச்சது. அங்கே பேசிக்காக அது வரதுக்கு முன்னாடி நான் கன்சல்டிங் ஃபீல்டில் இருந்தேன், லைக் ஆல்ரெடி வேறு பிஸ்னஸ்ல இருந்தாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்டார்ஸ்ல இருந்து ஸோ ஜாயின் பண்ணி இதை நம்ம பண்ணியிருக்கோம். இது இப்போ
சரிங்க. இப்போ வந்து வீக்லி வந்து எத்தனை goats வந்து நீங்கள் கொண்டு வரீங்க நார்த்லேருந்து?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணி 8 months ஆகுது.
ம்
ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் வந்து அதிகமாக சோர்ஸ் பண்ண முடிஞ்சது, அதாவது பர்ச்சேஸ் பண்ண முடிஞ்சதாங்க.
ம்
பட் இங்கே நாங்கள் ட்ரேட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இது ஒரு நியூ என்ட்ரியாக இந்த பிஸ்னஸ் இருந்ததுனால எங்களுக்கு வந்து புதுசு புதுசாக நாங்கள் பார்ட்டிஸை பிடிக்கும் போது எங்களுக்கு தேவைப்படுற ஆடு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 goats தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொண்டு வந்தோம். இன்றைக்கி இந்த 8 மந்த்ஸில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பர் வீக் வந்து பார்த்தீங்கன்னா 500 to 600 goats வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க. இப்போ நீங்கள் ஆடு பிஸ்னஸ் தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம ஊரில் இருக்க நாட்டு ஆடுகளையும் சஜஸ்ட் பண்ணாமல் நீங்கள் நார்த்லேருந்து கொண்டு வர ஐடியா என்னங்க?
அதுதான் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் இது டிமாண்டு. இந்த டிமாண்டை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டிமாண்ட் இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்து நார்த் சைடில் போனது. இங்கே நம்ம சேலம் பொறுத்த வரைக்கும் இந்த மதுரை சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கொடியாடும்பாங்க, சேலம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் பிளாக்கு, அப்புறம் இந்த தருமபுரி, விருதாச்சலம் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா செம்பரி, இந்த மூணு வெரைட்டி தான் இங்கே இருக்குது.
ம்
அப்போ நாட்டாடுன்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது சேலம் பிளாக் மட்டும் கொடியாடு மட்டும் தான் இங்கே அதிகமாக இருந்தது. அதோட டிமாண்ட்ஸ் வந்து இங்கே ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. எங்களுக்கு தேவைப்படுற சோர்ஸ் வந்து இங்கே கிடைக்குமா அப்படிங்கிறத நாங்கள் கால்குலேட் பண்ணும்போது இங்கே இல்லைங்கிறத தெரிஞ்சு தான் இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சம் பிளேஸ் ஆந்திரா, கர்நாடகா, நார்த்லேருந்து நார்த் சைட்லேருந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஆல்ரெடி வந்து இங்கே மீட் ஷாப் வச்சுருக்கவங்க போயிட்டுருக்குறாங்க.
சரிங்க.
இந்த டிமாண்ட் வந்து இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரும்போது இன்னமும் டிமாண்டாக இருக்கிறத நாங்கள் கால்குலேட் பண்ணும்போது தான் நாங்கள் வந்து ராஜஸ்தானை சூஸ் பண்ணி அங்கேருந்து நாங்கள் கண்ட்ரி கோட்ஸாக நாங்கள் ஃபுல்லாக கொண்டு வந்துட்டோம்.
ஓகே, இப்போ ராஜஸ்தான் அப்படின்ற எடுத்துக்கும் போது அங்கேருந்து என்னென்ன மாதிரியான ஆடுகள்லாம் இங்கே வருதுங்க?
ஆக்சுவலாக ராஜஸ்தானை நீங்கள் பேஸ் பண்ணும்போது ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரி கோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ரீட் இருக்குது.
ம்
அப்போ அதில் நாங்கள் பார்த்தது வந்து நாங்கள் பார்த்த ஒரு சில ப்ரீட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா குஜாரி, சிரோஹி, அஜ்மீரி, அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்பெரி, இந்த மாதிரிலாம் வந்து நாட்டாடுகள் இருக்குது.
ம் ம்
இதில் மீட் ஷாப்புக்குன்னு சொல்லி போகிறது ஒன்று, ஃபார்முக்குன்னு போகிறது ஒன்று.
சரி.
நம்ம மீட் ஷாப்புக்கு கொடுக்கறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் செலக்ட் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குஜ்ரி, அஜ்மீரி, சிரோஹி, இந்த 3 வெரைட்டி மட்டும் தான் நம்ம அங்கேருந்து கொண்டு வந்தது.
ஸோ இந்த 3 வெரைட்டி கொண்டு வந்தேன்னு சொல்லுங்க. இந்த 3 வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா மீட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குங்க?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 வெரைட்டியில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டென்ட் ஒரு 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 ஃபேமிலி தான். இந்த 3 ப்ரீடுமே, இந்த 3 இதுவுமே வந்து பேர் தான் வேறையே தவிர இது 3மே ஒரே ஃபேமிலி தான்.
ம்
பட் இதில் வந்து ஒரு ஆடுக்கு இன்னொரு ஆடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீட் டிஃப்ரென்ஸ் இருக்காது. பட் கலர், பாடி கலர்ஸ் அது மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டே தவிர மீட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைக் பர்சன்டேஜ், அந்த மீட் பர்சன்டேஜ் ஆகட்டும் ஒரு 55%னா எல்லாமே 55 to 57% அதை கிராஜுவலாக எல்லா ஆடுலையும் இருக்கிறது தான்.
ம் சரி, ஓகே. இப்போ நார்த்லேருந்து இங்கே ஆடுகள் கொண்டு வரும்போது அந்த ப்ராசஸை பற்றி சொல்லுங்களேன். ஏன்னா வந்து ஒரு 2 days அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அங்கேருந்து நம்ம ஒரு வெயிட் கால்குலேட் பண்ணி இங்கே கொண்டு வரும்போது இங்கே வெயிட்லெஸ் ஆகிறதா இருக்கட்டும், ஸோ இங்கே வந்து நம்ம கஸ்டமர் கொடுக்குறதா இருக்கட்டும், அந்த ப்ராசஸ் பற்றி சொல்ல முடியுமா?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது இது ப்ராசஸ்ங்கிறத விட இது ஒரு பெரிய ஒரு விஷயம். இது எப்படி தெரியுங்களா?
ம்
இது வந்து நம்ம வந்து இப்போ ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு 5-6 வந்து பார்த்தீங்கன்னா மண்டி இருக்குது.
ம்
அதாவது மண்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்தைகள். இந்த சந்தைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு சந்தைகளாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம். இப்போ சாட்டர்டே எடுத்துக்கிட்டோம்னா சாட்டர்டே வந்து அஜ்மீர், சண்டே வந்து பார்த்தீங்கன்னா பால்பாடி, மண்டே வந்து ஜோத்பூர், திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா டியூஸ்டே வந்து அஜ்மீர், திருப்பியும் வெனஸ்டே வந்து டோங்கு.
ம்
இந்த மாதிரி சந்தைகளில் வந்து நம்மளுக்கு தேவையான ஆடு எல்லாமே ஒரே சந்தையில் கிடைக்குங்கிறத நம்ம சொல்ல முடியாது. நம்ம இன்னைக்கு டியூஸ்டே வந்து நம்ம வெஹிக்கிள் அங்கேருந்து மூவ் ஆகணும்னா நம்ம பர்ச்சேஸ் வந்து சாட்டர்டேவே நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம்.
ம் சரி.
சாட்டர்டே ஸ்டார்ட் பண்ணி அங்கே நம்மளுக்குன்னு ஒரு பிளேஸை வந்து நம்ம ரெண்டட் பிளேஸோ நம்ம செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பிளேஸில் வந்து டம்ப் பண்ணுவோம். இந்த 3 டேஸாக நாங்கள் அங்கே டம்ப் பண்ணுவோம். அங்கே வந்து டம்ப் பண்ணும்போதோ இல்லை அங்கேருந்து ஆடுகள் மூவ் ஆகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வெயிட் லாஸும் எதுவுமே இருக்காது.
ம்
ஏன்னா அது பிறந்த இடம், அது வளர்ந்த இடம், அந்த அட்மாஸ்பியருக்கு தகுந்த மாதிரி அதோட பாடி வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே அந்த டெம்பரேச்சர் இருக்கிறதுனால எந்த ஒரு இதுவுமே இருக்காது.
ம்
பட் அந்த 2600 கிலோமீட்டர்ஸ் நாங்கள் அக்ராஸ் ஆகி இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளார சேலமில் வந்து நாங்கள் உள்ளார வந்து ஆடை வந்து பார்த்தீங்கன்னா இறக்கும்போது நாங்கள் ஃபேஸ் பண்ணுறது ஒரு ஆடுக்கு மினிமம் வந்து 2 to 2.5 kg வந்து பார்த்தீங்கன்னா லாஸை ஃபேஸ் பண்ணுறோம்.
ம்
இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆடு வந்து இந்த 2600 கிலோமீட்டருக்கு தமிழ்நாட்டிலேருந்து சேலம் பிஃபோர் 1000 கிலோமீட்டர்ஸில் பீஜாப்பூர்னு ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆடை வந்து ஒரு 6 ஹவர்ஸ் வந்து டம்ப் பண்ணி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம் ஃபீடிங்ஸு அங்கே ராஜஸ்தான்லேருந்தே அங்கே வந்து ஹரிபத்தின்னு ஒரு இலை இருக்குது.
ம் ம் ஓகே.
அந்த இலையும் அப்புறம் சம்பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ஃபீடர்லாம் அவங்க கிட்ட இருக்குது. அந்த கோதுமையுடைய அந்த தவிட்டு அதை வாங்கிட்டு வந்து அதுங்க வந்து ஃபீட் பண்ணி அதுங்களுக்கு வந்து வாட்டர் கொடுத்து ஆடை வந்து குறைஞ்சது ஒரு 4 மணி நேரம் ரெஸ்ட் பண்ணி திரும்பி அங்கேருந்து லோட் பண்ணி திருப்பி இங்கே நம்ம கொண்டு வரோம்.
ம் ம் ம்
இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா ஹைவேஸை கிராஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா தெஃப்ட்டு நடக்கும்.
ம்
பீஜாப்பூரில் தண்ணி காமிக்கும் போது ஒரு சில ஆடு வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போகும்.
ஓகே.
இது எப்படி நம்ம வந்து கால்குலேட் பண்ணுமோ கிட்டத்தட்ட இது ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பெரிய லெவலில் நாங்கள் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்.
ம்
இப்போ லாஸ்ட்டாக இந்த 2 மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளத்தை வந்து கொஞ்சம் முழுசாக கம்ப்ளீட் பண்ணல, கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் கரெக்ட் பண்ணி இன்றைக்கி ஒரு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொண்டு வந்து கரெக்டாக.
ஓகே. இப்போ நார்த்லேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரும்போது என்ன மாதிரியான சிக்கல்லாம் இருக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் கடந்து வரீங்கன்றதை சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ வந்து நார்த் இந்தியன் ஆடுகள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய கறிக்கடைகளில் பரவலாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம சாப்பிட்ற மக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து ரிசீவ் பண்ணிக்கிறாங்க? ஏன்னா நாட்டாடுகளே சாப்பிட்டு பழக்கப்பட்ட மக்கள் வந்து திடீர்னு நார்த் இந்தியன் ஆடுகளை கொடுக்குறப்போ டேஸ்ட்டில் ஏதாவது வித்தியாசம் இருக்குமா, இல்லை சேம் நாட்டாடு நம்ம நாட்டாடுகள் இருக்கிற டேஸ்ட் இதுலேயே கிடைக்குங்களா?
கரெக்ட், நல்ல கேள்வி தான் இது. ஆடுங்களை பொறுத்த வரைக்கும் லைக் பெருசாக டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. ரெண்டே ரெண்டு வெரைட்டி தான் டோட்டலாக பார்த்தீங்கன்னா. ஒன்று வெள்ளை ஆடு, இன்னொன்று செம்மறி ஆடு. இது ரெண்டு தான் மேஜர் கான்செப்ட். மற்றபடி நாட்டாடுங்கன்னா இப்போ நம்ம ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு ப்ரீட் இருக்கும், ஒரு ஒரு நேட்டிவ் ப்ரீட் இருக்கும். இப்போ எப்படி இப்போ நம்ம சேலமில் இருக்கோம், சேலம்ல வந்து சேலம் கருப்பு தான் நேட்டிவ் ப்ரீட். அதே மாதிரி மதுரை, திருநெல்வேலி சைட் போனீங்கன்னா கொடியாடு, கன்னியாடு, அந்த மாதிரி தான் ப்ரீட் நேம் தான் வேற. அதே மாதிரி தான் ராஜஸ்தான்லேயும் உங்களுக்கு அதோட நாட்டாடுங்க பேர் வந்து அஜ்மீரி, குஜ்ரி. ஸோ இதுதான் அதோட பேருங்க. லைக் ஷிரோகி, இதுதான் அவங்களோட நாட்டாடுங்க தான் அதுவும். ஸோ டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா லைக் பெருசாக எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. இங்கேயும் அதே பச்சை தீவனம் தான் சாப்பிடுது, அங்கே காஞ்ச தீவனம் சாப்பிடுது. இதுதான் மேஜர் டிஃப்ரென்ஸ். மற்றபடி எல்லா ஆடு குவாலிட்டியும் சரி, டேஸ்ட் வைஸ் சரி, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ இங்கே பாருங்க, எக்ஸாம்பிள் இந்த ஆடு வேணால் பாருங்களேன்.
ம்
இது உங்களுக்கு வந்து நம்ம ஊர் ஆடு மாதிரியே இருக்கும்.
ஓகே. இது என்ன ஆடுங்க இது?
இது வந்து நம்ம நார்த்லேருந்து வருது. இது வந்து லைக் ரெண்டு ப்ரீட் மிக்ஸ் ஆனது. பட் இது நார்த் இந்தியா ஆடுது. இப்போ நம்ம சொல்ல என்ன அது உங்களுக்கு தெரியாது. நம்ம ஊர் ஆடு மாதிரி இப்போ கொடியாடு, கன்னியாடு அந்த எக்ஸாக்ட்லி உங்களுக்கு அப்படி தான் இருக்குது.
ஓகே, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொடியாடு கிராஸ் மாதிரி இருக்கு.
இது வந்து நம்ம ஊர் ஆடு கிராஸ் அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும்.
ம்
ஆனால் இது வந்து நார்த் இந்தியா, நான் சொல்லேன்னா உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்காது.
சரி.
ஸோ அதனால ஆடை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒரே இது. இப்போ கருப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது. நம்ம ஒரு ஒரு மித்த அந்த இதுதான்.
ம்
மற்றபடி உங்களுக்கு டேஸ்ட் வைஸ் எல்லாமே உங்களுக்கு பெட்டராக இருக்குது. நமக்கு கொடுக்குற ஃபீட்பேக்ஸும் சரி, இது வரைக்கும் எல்லாமே பாசிட்டிவாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
சரிங்க. இப்போ 8 மந்த்தாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொடுத்துட்ருக்கீங்க கஸ்டமருக்கு.
ஆமாம்,
ஸோ நிறைய கறிக்கடைக்காரங்களும் நம்ம கிட்ட வாங்கிட்டு போகிறத பார்க்க முடியுது. ஸோ அவங்களாம் என்ன மாதிரி ஃபீட்பேக் கொடுக்குறாங்க?
இது வரைக்கும் நான் ஃப்ராங்காக சொல்றேன், எல்லாம் பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் கொடுத்துட்டு இருக்கனால தான் நம்ம இதை முன்னோக்கி போயிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம இந்த தொழிலுக்கு இந்த ஃபீல்டுக்கு புதுசு ரொம்ப.
ம்
ஸோ அவங்க கொடுக்குற மோட்டிவேஷன், அவங்க கொடுக்குற ஃபீட்பேக்ஸ் ஒரு ஒரு பாயிண்ட்ஸ் வச்சு தான் நம்மளோட பிஸ்னஸ் அப்படியே க்ரோத் பண்ணி நம்ம அதுலேருந்து நம்ம மிஸ்டேக்ஸ் பண்ணுறதுலேருந்து கரெக்ட் பண்ணி நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ அவங்களோட மெயின் சப்போர்ட்னால தான் நம்ம போயிட்டு இருக்கு. நீங்கள் இப்போ ஆல்ரெடி பார்க்கலாம், ஆல்ரெடி இப்போ எவ்வளோ பேர் எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க வரதுக்கு. இப்போ லோட் ஆல்ரெடி பக்கத்தில் வந்துருச்சு.
ம்
ஸோ வந்தோடனே உங்களுக்கு தெரியும் எப்படி எல்லாம் வந்து பர்ச்சேஸ் இருக்க போகுதுன்ட்டு.
சரிங்க.
ஸோ நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் அவங்கள்ட்டையும் பேசுங்க. அவங்களோட டேரெக்டாக பேசும்போது உங்களுக்கும் ஒரு புரிதல் இருக்கும்.
சரிங்க. ஒரு சிலர் வந்து என்ன நினைக்கலாம் அப்படின்னா, இப்போ நார்த் இந்தியா வந்து ஆடுகளை கொண்டு வந்துட்டோம்னா நம்ம ஊர் நாட்டு ஆடுகள் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து அழிக்கிற மாதிரியான ஒரு விஷயமா நினச்சிக்கிறாங்க. ஸோ உண்மையிலே என்ன நடக்குதுங்க?
இல்லை, கண்டிப்பாக அந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல இல்லை.
ம்
இப்போ நம்மளுமே இப்போ எங்கள் லோக்கலாக இப்போ வந்து சேலம் கருப்பு வந்து நம்ம எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். இப்போ நம்ம யாருக்கு சேலம் கருப்பு ப்ரீட் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க நம்ம டேரெக்டாக ஃபார்மர்ஸோட வச்சு நம்ம டேரெக்டாக அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இது நம்ம ஊர் ப்ரீடை அழிக்கணும், நம்ம அந்த ஊர் ப்ரீடு கொண்டு வரணும் அப்படி எந்த ஒரு மோட்டிவும் இல்லை.
ம்
நமக்கு சப்ளை தகுந்த மாதிரி டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி சப்ளை இல்லை.
ம்
ஸோ அதனால தான் நம்ம அந்த ஒரு ஆஸ்பெக்ட் பண்ணுமே ஒழிய, பட் நமக்கும் கொஞ்சம் இன்னும் ஃபியூச்சரிஸ்டிக் கோல்ஸ் லைக் ஐடியாஸ் இருக்கு.
ம்
ஸோ இப்போ நம்மளே நம்ம ஊர் ஆடை வந்து நம்ம லைக் ஒரு கான்ட்ராக்ட் ஃபார்மிங் மூலியமாக நம்ம பண்ணலாம்.
ம்
ஸோ அது பண்ணி நம்ம ஊர் ஆடை இன்னும் ப்ரீட் பண்ணலாம், லைக் டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி. பட் ஆனால் அது ரொம்ப பெரிய ப்ராசஸ். லைக் இப்போ தான் நம்ம இதுவே நம்ம ஸ்டார்டிங்கில் இருக்கோம். ஸோ அதுவும் நம்ம பிளான்ஸ் ஐடியாஸ்லாம் போயிட்டு இருக்கு. அது ஒன் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும்போது கண்டிப்பாக அதுவும் நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க. இப்போ வந்து நிறைய கஸ்டமர் நம்ம இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்ககிட்டயும் பேசுவோம்.
கண்டிப்பாக ஷூர்,
ஏன்னா அவங்களும் ரெகுலராக எடுத்துகிட்டு இருப்பாங்கன்றப்ப அவங்ககிட்ட என்ன மாதிரியான ஃபீட்பேக்ன்றது அவங்ககிட்ட பேசலாமா?
கண்டிப்பாக பேசி பார்க்கலாம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டுக்காரன் கோட் ஃபார்முக்கு வந்திருக்கீங்க. இங்கே எத்தனை நாள் ஆடு எடுத்துகிட்டு இருக்கீங்க? ம் சரிங்க.
ஆரம்பத்துலேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோங்கண்ணா.
நீங்கள் என்ன பர்பஸ்க்காக ஆடு வாங்கிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நான் கறிக்கடை தொழில் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ
நான் ஆரம்பத்துலேருந்து, அதாவது எங்களுடைய தாத்தா பாட்டி காலத்துலேருந்து நாங்கள் ஆட்டு தொழில் தான் பரம்பரை பரம்பரையாக வச்சுருக்கோங்கண்ணா.
ம் சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக இங்கே எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன ஆடுகளை பயன்படுத்திட்டு இருக்கீங்க? இப்போ இந்த நார்த் இந்தியன் ஆடுகளுக்கும் என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க?
ஆனால் நாங்கள் வெளியூர் சந்தைக்கு தான் போவோம். கர்நாடகா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மத்திய பிரதேசம் இந்த மாதிரி எல்லா சந்தைக்கும் போயிட்டுருக்கோங்கண்ணா.
ம்
ஸோ சந்தைக்கு போகிறனால என்ன காஸ்ட்டு ஜாஸ்தி ஆகுது. காஸ்ட்டு ஜாஸ்தி அப்படின்னா கண்டிப்பாக அங்கேயும் நார்த் இந்தியன் ஆடு தான் இருக்குது.
ஓகே. அங்கேயும் நார்த் இந்தியன் ஆடு தான் எடுப்பீங்க?
பட் என்னென்னா நமக்கு வந்து நம்ம போகிறோம் அப்படின்னா நமக்கு மொதல் என்னன்னா உயிருக்கு உத்தரவாதம் கிடையாதுண்ணா, சரிங்களா?
ம் ம்
மொதல் நம்ம போகிறோம், இங்கேருந்து ஒரு 2000 கிலோமீட்டர் 2500 கிலோமீட்டர் போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பணக்கு உத்தரவாதம் கிடையாது, உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது.
அது நமக்கே உதரவா இல்லைண்டி.
கண்டிப்பாக கண்டிப்பாக நமக்கு உத்தரவாதம்.
ம்
நம்ம போகிறோம் அப்படின்னா திரும்ப வரோம் அப்படிங்கிறது கேரண்டி கிடையாது, ஓகேங்களா?
சரி.
ஸோ அங்கேயும் நார்த் இந்தியன் ஆடு தான் கிடைச்சிச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதே ஆடு இங்கே வருது, நம்ம வீட்டுக்கிட்டே வந்துடுதுங்கண்ணா.
ம் ம்
ஸோ நமக்கு டிரான்ஸ்போர்ட் செலவு நம்ம கிடையாது.
ம்
நம்ம கேட்குற ஆடு நம்ம இங்கே வேணுங்கிறது நம்ம எடுத்துக்கலாங்கண்ணா.
சரி. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடைகளில் கொடுக்குறாங்க. இடையில எந்த அளவுக்கு நியாயமாக இருக்குது? நீங்கள் எடுத்துகிட்டு போனால் எந்த அளவுக்கு கறி வந்து பர்சன்டேஜ் கிடைக்குதுங்க?
எஸ், நான் நல்ல பர்சன்டேஜ் தான். என்ன காரணம்னா நம்ம ஒரு வெயிட் போட்டு இங்கே எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பாதிக்கு பாதி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் கிடைக்குது.
ம்
அதுக்கு அந்த மாதிரி வந்து ஆடு நம்ம வேணுங்கிற ஆடு பிடிச்சிக்கலாம், அதுதான் ப்ளஸ்ஸு. இப்போ நம்ம ஒரு சந்தைக்கு போகிறோம், சந்தைக்கு போகும்போது நமக்கு வேணுங்கிற ஆடு நம்ம பிடிச்சிக்கிறோம் இல்லைங்களா?
ம் ஆமாம்.
அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா வேணுங்கிற ஆடு பிடிச்சிக்கலாம். அது ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குன்னா, ஸோ நம்ம பிடிச்சிக்கிற ஆடு நம்ம தெரியும் இவ்வளோ வெயிட் வரும் அப்படிங்கிறது தெரியும் நமக்கு.
ம்
அந்த எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன வெயிட் நம்ம எடுக்கிறோமோ அதுக்கு ஒரு பாதிக்கு பாதி வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ 2 கிலோ சேர்ந்து வருதுண்ணா, ப்ராஃபிட்டாக இருக்குது நம்ம.
சரி, இப்போ வாரத்தில் வந்து எத்தனை முறை வந்து இங்கே வந்து லோடு எடுக்கிறீங்க நீங்கள் ஆடு?
நான் வாரத்தில் ஒரு 2 நாள் ஃபஸ்ட்டு ஒரு டைம் தான் வந்துட்டு இருந்ததுங்கண்ணா. ஃபஸ்ட்டு சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் தான் வந்துட்டு இருந்து, வெள்ளிக்கிழமை நான் லோடு எடுத்துருந்தோம்.
ம்
இப்போ செவ்வாய்க்கிழமையும் வந்துட்டு இருக்கு, செவ்வாய்க்கிழமையும் நான் லோடு எடுக்கிறேங்கண்ணா.
அதாவது வாரத்தில் 2 டைம் எடுக்கிறீங்க.
2 டைம் எடுத்துட்றேங்கண்ணா.
குறைஞ்சது எத்தனை ஆடு வரைக்கும் நீங்கள் எடுக்கிறீங்க
நான் ஒரு 30 to 40 ஆடு எடுத்துருக்கேன்.
ஒரு முறை?
எஸ்ண்ணா.
சரிங்க, நன்றி.
நன்றி நன்றி.
அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீட்டை வந்து எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் ரிசீவ் பண்ணிக்கிறாங்கன்றதை சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பார்ட்டிஷனை வந்து தடுத்துருக்கீங்க. இப்போ நார்த் இந்தியனில் ஆடுகள் நம்ம இடத்துக்கு வருது அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் கவனிப்பீங்க, எப்படி செப்பரேட் பண்ணுவீங்க, வியாபாரிகளுக்கு எப்படி கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லிடுங்களேன்.
கண்டிப்பாக நீங்கள் ஆல்ரெடி நோட் பண்ணியிருக்கலாம், நம்ம அதிகமாக பார்ட்டிஷன்ஸ் பிரிச்சு வச்சிருக்கோம்.
ம்
ஸோ இது மெயினாக என்னன்னா லைக் வியாபாரிங்க நம்மள்ட்ட அட்டன் டைமில் ஒரு 10-20 பேர் வந்துருவாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு ஒரு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் லைக் அவங்களுக்கும் ப்ராப்பராக கவனிக்கணும், அவங்களுக்கும் கொஞ்சம் ப்ராப்பராக ஸ்பேஸ் பண்ணுங்கிறதுக்காக நம்ம சின்ன சின்ன பார்ட்டிஷன்ஸாக டிவைட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ஸோ ஒரு ஒரு பார்ட்டிஷன்லேயும் ஒரு 50 ஒரு 70 80 goats விடுற மாதிரியான ஸ்பேஸ் இருக்கும்.
சரி.
ஸோ அந்த ஸ்பேஸில் இப்போ ஒரு கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். கோட் செலக்ட் பண்ணி அந்த பார்ட்டிஷனில் அவங்களோட பார்ட்டிஷனில் விட்டுக்கலாம்.
ம் ம்
அதுக்கப்புறம் டோட்டலாக அவங்க பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் ஓகே ஸ்டாக்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் ஒட்டுக்கா அவங்க வெயிட் போட்டுக்கலாம்.
ஓகே.
அது
மினிமம் வந்து நம்மகிட்ட வர ஆடுகள்லாம் எத்தனை கிலோலேருந்து அதிகபட்சம் எத்தனை கிலோ வரைக்கும் வருதுங்க?
நம்ம வந்து லைக் எல்லா ஆவரேஜ் சைஸ்லேருந்து எடுத்துகிட்டு இருப்போம். இப்போ நம்ம சில கஸ்டமர்ஸ் வந்து 18 to 22 அந்த ரேஞ்சில் கேட்பாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கும் அந்த மாதிரி இது இருக்குது. சில பேர் 25 to 30 ரேஞ்சில் கேட்பாங்க அந்த இது.
ம்
சில பேர் இன்னும் பெரிய ஆடுங்களா லைக் ஒரு 45 to 50, 55, 60 அந்த மாதிரி ஒரு பாடி goats லைக் பெரிய கெடா அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம் ஓகே.
லைக் இப்போ மதுரை சைடில் அதுதான் டிமாண்ட். லைக் அங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய கெடாவாக இருந்தால் தான் அவங்க விரும்புவாங்க.
ம் சரி.
ஸோ அந்த மாதிரி goats. அதுக்கப்புறம் இதே ஃபீமேல் கோட்ஸில் 4 பல்லு 6 பல்லு போட்ட goats லைக் அது ஓல்டு ஃபீமேல்ஸ் சேலி அப்படின்பாங்க அது.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி goats எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி மெஸ்ஸி, லைக் மெஸ்ஸினா செம்மறி ஆடுங்க, செம்மறி ஆடுங்களா அது வந்து வால் குறும்பு அந்த ப்ரீடு, அதுவும் நம்ம எடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் சரிங்க. இப்போ ஆடுகள் வருது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, என்னென்ன கவனிப்பீங்க, அது எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கா, என்ன மாதிரி விஷயம் கவனிப்பேன், இடம்ன்றது ஃபீடு கொடுத்ததுக்கு அப்புறம் போடுவீங்களா, அதை பற்றி சொல்லிடுங்களா.
நம்ம goats எப்படி நம்ம அங்கேருந்து செலக்ட் பண்ணுவோம், லைக் டாப் குவாலிட்டி goats மட்டும் தான். இப்போ நம்ம அங்கேயே ஏதாச்சும் 2-3 இல்லை இது குவாலிட்டி இல்லை நல்லா இருக்குன்னா அங்கேயே நம்ம விட்டுட்டு வந்துடும்.
ம்
நமக்கு பேசிக்காக அங்கே ஒரு டீம் இருக்காங்க, ஃபுல் டைம் அங்கே டீம் இருக்காங்க.
ம்
ஸோ அவங்க தான் ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணுவாங்க. ஜங்கிளுக்கு போகிறது, ஜங்கிள்னா அங்கே வில்லேஜுக்கு டேரெக்டாக போகிறது, இல்லாட்டி மண்டியில் எடுக்கிறது. ஸோ அவங்க டேரெக்டாக அங்கேருந்து எடுத்து நம்மளோட ஸ்டோர் இருக்குது, குடோன் இருக்குது, அங்கே ஸ்டோர் பண்ணி அங்கேருந்து ஒட்டுக்கா லோடு ஏறும்.
ம்
ஸோ அப்படி தான் அங்கேயே ஏதாச்சும் குவாலிட்டி கம்மியாக இருக்குது, நல்லா இருக்குல்ல, அன்ஹெல்தியாக இருக்குது அப்படின்னா அங்கேயே நம்ம விட்டுட்டு நல்ல goats மட்டும் தான் நம்ம எடுத்துகிட்டு வருவோம்.
ம்
அதுக்கப்புறம் டேரெக்டாக நம்ம பாயிண்ட்டுக்கு வரும். நம்ம பாயிண்ட்டுக்கு வந்தோடனே நீங்கள் பார்க்கலாம் இங்கே ரேம்ப் இருக்கும்.
ம்
ஸோ மெயின் ரீசன் வந்து நம்ம ரேம்ப் போட்டதுக்கே வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தோம், goats வந்து லாரிலேருந்து எடுத்துட்டு தூக்கி போட்டுட்டு இருக்கிற போது கால் உடையுது.
சரி.
ஸோ அது லைக் கொஞ்சம் அதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, மேன் பவர் அதிகமாக இருக்குது.
ம்
ஸோ இந்த ரீசன்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போது சரி ஓகே என்ன பெட்டராக பண்ணும்போது ஓகே ரேம்ப் இருந்தால் goats பாட்டுக்கு வரும்.
ம்
ஸோ அதுக்கும் ஃப்ரீயாக இருக்கும். லைக் அதுவும் நம்ம எந்த டேமேஜும் இல்லாமல் அன்லோட் பண்ண முடியும், லோடிங்கும் பண்ண முடியுங்கிறதுக்காக நம்ம ரேம்ப் வச்சோம்.
இப்போ லோடுங்க வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆடு உள்ளே வந்துடும்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் பார்க்குறீங்க.
சரிங்க, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி எப்படி தரம் பிரிப்பீங்க?
தரம் பிரிக்கிறதுனா நம்ம ஆல்ரெடி இப்போ கஸ்டமர்ஸ் கேட்டிருப்பாங்க, இது மாதிரி நமக்கு பாடி கோட்ஸ் வேணும், இதுனா நம்ம அங்கேயே செப்பரேட்டாக நம்ம மார்க் பண்ணி தான் எடுத்துகிட்டு வரோம் பாடி கோட்ஸ்.
அதாவது ஆடு வரதுக்கு முன்னாடியே அவங்க புக் பண்ணிவிடுவாங்க அப்படிங்களா? ம்.
ஆமாம் ஆமாம், இது எல்லாமே நமக்கு ப்ரீவியஸ் புக்கிங் தான். நம்ம வந்துட்டு லாஸ்ட் வீக்கே சொல்லிடுவாங்க, நம்ம டியூஸ்டே அங்கேருந்து லோடு ஏறுனா நமக்கு சண்டேல கன்ஃபர்மேஷன்ஸ் வந்து. எனக்கு நமக்கு வீக்லி இப்போ 2 லோடு வருது, டியூஸ்டே ஒன்று, ஃப்ரைடே ஒன்று.
ஓகே, வீக்லி எத்தனை லோடு வருதுங்க நம்மக்கிட்ட? ம் ம்
ஃப்ரைடே சம்டைம்ஸ் 2 லோடாகவும் வரும்.
ம்
ஸோ அந்த வீக்கோட டிமாண்ட் பொறுத்து நம்ம 2 லோடாக வரும்.
ம்.
டியூஸ்டே ஃப்ரைடே கம்பல்சரி நமக்கு ஒரு லோடு வந்துட்டு இருக்கு.
சரிங்க, இப்போ இங்கே ஆடு வந்த உடனே வியாபாரிங்க எந்த அளவுக்கு அப்ரோச் பண்ணுவாங்க? ம்
நீங்கள் பார்ப்பீங்க லைக் இந்த இடம் வந்து லைக் அன்லோடிங் ஸ்பேஸ்.
ம்
ஸோ இந்த லோடில் இந்த இறங்கினோடனே கோட்ஸ் எல்லாம் கோட்ஸும் இங்கே தான் இருக்கும்.
ம்.
ஸோ வியாபாரிங்க எல்லாம் உள்ளே வந்துடுவாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து பெயிண்ட்டு இல்லாட்டி நம்ம டேக் மாதிரி கொடுத்துருவோம். ஸோ அவங்களுக்கு விருப்புற கோட்ஸ், அவங்களுக்கு விருப்பமான கோட்ஸ், அவங்களுக்கு எது பெஸ்ட்டு சூட் ஆகுதுன்னு நினைக்கிற கோட்ஸ் வந்து அவங்களே வந்து டேக் போட்டு அவங்க செலக்ட் பண்ணி அவங்களோட பார்ட்டிஷன் சொன்ன மாதிரி அதில் விட்டுக்குவாங்க.
அதாவது அவங்க பிடிச்ச ஆடை அவங்களே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அவங்க பிடிச்ச நம்ம ஃபோர்ஸ் பண்ணி இதை எடுக்கணும் அப்படின்ட்டு இல்லை, அவங்களுக்கு இது குவாலிட்டி பிடிச்சிருக்கு, இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க பாட்டுக்கு செலக்ட் பண்ணிக்குவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க பார்ட்டிஷனில் விட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒட்டுக்கா வெயிட் போட்டுருவோம்.
வெயிட் போட்டு நீங்கள் கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம், அதான் பார்த்துருப்பீங்க பின்னாடி இந்த வாரத்துக்கான ஸ்டாக்ஸ் வந்துருச்சு. அதில் 310 goats பக்கமாக இருக்குது. ஸோ இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம ரேம்பில் இறக்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ சேல்ஸ் ஆரம்பிக்க போகுது. கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் கொடுத்துட்டு நம்ம அப்படியே கண்டினியூவாக பேசுவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ நம்ம சேலம்லேருந்து மேக்ஸிமம் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் இப்போ வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். லைக் கஸ்டமர்ஸும் டேரெக்டாக வந்துடுவாங்க. நம்மளும் இப்போ சில கஸ்டமர்ஸ்க்கு நம்மளே ஏற்றி விட்ருவோம். எப்படின்னா இப்போ நம்ம மேஜர்னா இப்போ கோயம்புத்தூர் சைடு நம்ம சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். அப்புறம் இந்த சைடு கரூர், திண்டுக்கல், மதுரை, அப்புறம் திருநெல்வேலி, மார்த்தாண்டம் அந்த சைடு, அப்புறம் தேனி சைடு. ஸோ இதெல்லாம் நம்ம மேஜர் சப்ளையர்ஸ் இருக்கு, லைக் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, அங்கெல்லாம் நம்ம சப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆடுகளை வந்து உயிரடைகளை கொடுத்துட்டு சொல்லியிருந்தீங்க. ஸோ கிலோ வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க?
நம்ம வந்து ரொம்பவே காம்படிட்டிவ் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ மார்க்கெட் ப்ரைஸுக்கு ரொம்ப கிலோவாக நம்ம மார்ஜின் ரொம்ப சின்னதாக வச்சுக்கிட்டு நம்ம பெருசாக இல்லாமல் நம்ம இது ஒரு வால்யூம் பிஸ்னஸாக பார்க்குறோம். நான் ஒரு 2 ஆட்டில் எடுக்கிறது நான் 10 ஆட்டில் கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம வால்யூம் பிஸ்னஸாக மார்ஜின் ரொம்ப கொடுத்துட்டு கஸ்டமருக்கு ஒரு காம்படிட்டிவ் ப்ரைஸில், மார்க்கெட் ப்ரைஸோட காம்படிட்டிவ் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. எல்லோரும் சாட்டிஸ்ஃபைடாக வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க.
சரிங்க, இப்போ மினிமம் வந்து இத்தனை ஆடு தான் எடுக்கணும்னு அப்படி ஏதாவது இருக்குங்களா, இல்லை எத்தனை ஆடு வேணால் எடுத்துக்கலாமா?
அப்படிலாம் இல்லை, நீங்கள் வந்து லைக் பல்காக ஒரு 10 ஆடு, 30 ஆடு, 40 ஆடு அப்படி எடுக்கணும் இல்லை. நீங்கள் 1 2 எடுக்கணும்னாலும் நம்ம 2 எடுக்கலாம், 20 30 நாள் எடுக்கலாம், 50 100 எவ்வளோ நாள் நம்ம எடுக்கலாம். நம்மள்ட்ட பாதி பேர் எப்படின்னா நம்ம மீட் ஷாப்ஸ்க்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட வாங்கி திருப்பி சப்ளையர்ஸும் ரீசெலர்ஸும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெலர்ஸ்லாம் வந்து ஒரு 50 100 ஆடு எடுப்பாங்க. அவங்க கொண்டு போய் வேறு டிஸ்ட்ரிக்டில் இருப்பாங்க, அவங்க கொண்டு போய் அங்கே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி மீட் ஷாப்ஸுக்கும் நம்ம டேரெக்டாக வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க கடைக்கு தேவையானதில் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி எல்லா இடத்துக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, ஆரம்பத்தில்
மினிமமாகவும் பண்ணுறோம், லைக் பல்க் குவான்டிட்டிலும் எடுத்துக்கலாம், லூஸ்லேயும் எடுத்துக்கலாம், 1 2 அப்படின்ட்டு.
ஓகே முன்னாடியே சொல்லியிருந்தீங்க ஆடு வாங்கணும்னா ப்ரீ புக்கிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
ஸோ இதுக்கப்புறம் வந்து ஆடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து புக்கிங் பண்ணணுமா, இல்லை டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாமா? எந்தெந்த டைமில் வந்து ஆடுகள் எங்கிட்ட கிடைக்கும்?
இது எப்படின்னா நம்ம ப்ரியோராக சொல்கிறது தான் நமக்கு கரெக்டாக இருக்குது. Because நம்ம வீக்லி வந்து ஃப்ரைடேவும் டியூஸ்டே நமக்கு லோடு வரும். ஸோ ஃப்ரைடேக்கு வந்து நமக்கு கொஞ்சம் எனக்கு ப்ரியோராக நமக்கு டியூஸ்டே அங்கே லோடு ஏறும். ஸோ அப்படின்னா எனக்கு சாட்டர்டே சண்டே எனக்கு அந்த மாதிரி கன்ஃபர்மேஷன், எனக்கு இத்தனை பீஸ் எனக்கு இந்த மாதிரி ரிக்குவயர்மெண்ட்டில் வேணும்னா நம்ம அந்த மாதிரி ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம லாஸ்ட் மூமெண்ட்டில் சொல்லும் போது அந்த மாதிரி நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். ஸோ அதனால் ப்ரியோராக சொல்கிறது தான் நமக்கு பெட்டர்.
ஓகே, வாரத்தில் 2 லோடு வருதுங்களா?
வாரத்தில் 2 லோட், டியூஸ்டேவும் ஃப்ரைடேவும் நமக்கு வருது.
சரிங்க பிரதர், இவ்வளோ நேரம் வந்து ஆட்டுக்காரன் கோட் ஃபார்ம், அதாவது 3 யங்ஸ்டர்ஸ் சேர்ந்து நார்த் இந்தியாவிலேருந்து ஆடுகளை வாங்கிட்டு வந்து இங்கே இருக்கிற கறி கடைகளுக்கு கொடுக்குறதா இருக்கட்டும், புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறவங்களுக்கு கொடுக்குறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுடைய முயற்சி ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். ஸோ மென்மேலும் வந்து பெரிய அளவில் இதை கொண்டு போவீங்கன்னு நம்புகிறேன். நன்றிங்க.
Thank you, thank you so much.